ஞானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாக பணிவான நமஸ்காரங்கள் வக்ர சனி நிவர்த்தி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் சனி பகவான் கும்பராசியிலேயே கும்ப ராசியில இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிற சனி பகவான் என்று சொன்னாலே எல்லாருக்கும் வந்து அவர் கர்மக்காரகன் ஆயுள் காரகன் உடல்நிலையை பாதிக்கக்கூடியவர் வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் அதாவது துலாத்தில் உச்சம் பெறதுனால வந்து எல்லாவற்றையும் சமமாக எடுத்துக்கொண்டு உண் அதாவது நன்மைக்கு உண்டானதை நன்மையாகவும் தீமைக்கு உண்டானதை தீமையாகவும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவானை பொறுத்தவர்களும் பார்த்த இல்லையானால் அந்த சனி என்ற கோள் வந்து ஒரு இருட்டான கோள் அதனால சூரியனுக்கு சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அவருடைய ராசிகள் வருது ஆறு ஏழு இடம் மறைந்த இடமும் ஏழாம் இடமான எதிரான நூற்றி எண்பது டிகிரிலையும் வந்து சூரியனுக்கு உண்டான சிம்மத்திலிருந்து வரக்கூடியதுனால மகரம் கும்பம் அவருடைய ராசியாகும் மேஷத்தில் சூரியன் எந்த இடத்தில் உச்சம் பெறுகிறாரோ அதில் நீச்சமாகவும் சூரியன் நீச்சம் பெறக்கூடிய துலாத்தில் அவர் உச்சமாகவும் இருக்கக்கூடியது இதன் மூலியமாக பார்த்த சனி அப்படின்னு சொன்னாலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் வாழ்நாளில் வந்து இந்த ஏழர சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்தாலே வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நிகழும் அவர் ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு போறதுக்கே ரெண்டரை வருஷம் ஆகும் இந்த காலகட்டத்துல இப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாக ஒரு வக்கரகதியில இருந்துட்டார் மூணு நாலு மாசமாக வக்கரகதியில இருந்துட்டார் இந்த காலகட்டத்துல பார்த்த இல்லையானால் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து திருப்பியும் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வக்கர நிவர்த்தி காலத்துல பார்த்த இல்லையானால் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் வக்கர நிவர்த்தியில் சதய நட்சத்திரத்தில் வந்து இருக்கார் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் ஆறாம் தேதி வரலும் பார்த்தேனா அதாவது மார்ச் ஆறாம் தேதி வரலும் சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் கும்பத்தில் இருக்கிறதா இருக்கிறார் அதற்கு பிறகு அவர் மீனத்துக்கு போகிறார் இந்த காலகட்டமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பார்த்த இல்லையென்னால் சனி பகவான் மாற்றத்தில் அதாவது கும்பத்தில் இருக்கும் காலகட்டத்தில் குருவின் மாற்றங்களும் அதை தவிர ராகுவின் மாற்றமும் நடைபெறுகிறது ராகு பகவான் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாம் மாதத்தில் மாறுறார் ஏப்ரலில் மே மாசத்துல மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு பகவான் மாறுறார் அதனால இந்த ரெண்டு பேர்ச்சிகளையும் வைத்து சனி பகவானுடைய கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய இது வக்கர நிவர்த்தி பயிற்சியை வைத்து இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு ராசியா எப்படி இருக்கும்ன்றத பார்க்கலாம் பொதுவாகவே பார்த்தலையானால் சனி பகவான் அப்படின்றவர் ஆயுள் காரகன் கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவா எதை விதைத்தாயோ அது உங்களுக்கு வந்தே தீரும் அந்த மாதிரியான விஷயம் அதாவது விதைத்தாயோ அது வந்தே தீரும் அப்படின்னு சொல்லுவா அந்த மாதிரி தவறான விஷயங்கள் விதைத்தால் அதற்குண்டான பலனும் சரியான விஷயங்களை விதைத்தால் அதற்குண்டான பலனும் உங்களுக்கு வந்து சேரும் அதே போல வந்து உங்களுடைய கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கு அதிபதி உங்களுடைய தொழில் ஜீவனம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த ஸ்தானத்திற்கும் அதிபதி காலபுருஷ தத்துவத்தின் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்து பதினொன்று அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது மகர கும்பம்னு சொல்லக்கூடியது சனியினுடைய வீடு அதனால உங்களுடைய தொழிலும் தொழிலின் மூலியமாக அடையக்கூடிய லாபத்தையும் குறிக்கக்கூடியது தொழிலில் மாற்ற ஏற்றங்கள் இறக்கங்கள் வரக்கூடியதை சொல்லக்கூடியது பெரிய ஏற்றமோ பெரிய இறக்கமோ வரக்கூடிய காலகட்டமாகவே வரும் பொதுவாக இந்த ஏழரசனி வந்தாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் ஏழரசனியா இருந்தாலும் சரி அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் இருந்தாலும் ஒரு பெரிய பயம் இருக்கும் ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்துடுமோ அப்படின்னு யார் ஒருவர் நேர்மையான வகையில் அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய விஷயத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுப்பதில்லை சரி இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தேன்னா உடல் நலத்தில் பெரிய கேடு விளைவிப்பார் இதன் மூலியமாக உடல் நலத்தில் கேடு விளைக்கிறதுனால ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் நோய் நொடிகளில் ஆழ்த்துவார் அதை தவிர வண்டி ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவார் அதை தவிர பார்த்தாலேயானால் தேவையற்ற பதார்த்தங்கள் தேவையற்ற இந்த இது ஆல்கஹால் கன்சம்ஷன் அதை தவிர வந்து தேவையற்ற போதைப் பொருட்களுக்கு ஆளாவது அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்துவார் அதை தவிர வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகம் அதிகமாக கொடுப்பார் உடல் உழைப்பை அதிகமாக கொடுப்பார் அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த சனியின் வேலையின் மூலியமாக மென்டல் டிப்ரெஷன் வரும் சைக்காலஜிக்கல் டிசார்டர்ஸ் வரும் ஒரு மனநிலை சரியாக இருக்கக்கூடியதாக இருக்காது ஏன்னா தோல்விகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அதனால் ரொம்ப பொறுமையாகவும் காமாகவும் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுவீங்க அவமானப்படுவீங்க இந்த மாதிரி விஷயங்கள் விஷயத்தெல்லாம் வந்து இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார் சரி இந்த சனி பகவான் யார் யாருக்கு இந்தந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு பார்த்தேன்னா ஏழரசனி நடக்கிறவா அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்பொழுதும் அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரசனி ஆரம்பம் அது தவிர பார்த்தேன்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கும்போதும் அது ஜென்ம சனின்னு சொல்லக்கூடியது அந்த ஜென்ம சனின்றது கும்ப ராசிக்காரர்களுக்கு அது தவிர உங்களுடைய ராசிக்கு பாத சனி அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுதும் இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவார் அதாவது தேவை செலவுகள் உடல் நலத்தில் பின்னடைவு வந்து உங்களுடைய பேச்சில் பிரச்சனைகள் இது குடும்பத்தில் பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் சனி பகவான் ஏற்படுத்துவார் சரி சனி இருக்கிறதுனால ஒரு நல்ல விஷயமும் நடக்காதா அப்படின்னு கேட்டால்னா சனி இருப்பதனால் நல்ல விஷயங்கள் நடக்கும் எந்த ஒருத்தரும் நேர்மையாகவும் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பாட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காமல் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் பொது காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலியமாக தனக்கென்று லாபத்தை எதிர்பார்க்காதவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அப்படி பார்க்கும் பார்த்தாலே ஏன்னால் சனி பகவான் எப்பொழுதுமே சனி உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ இருப்பவர்கள் தான் ஒரு ரெவலூஷனரி லீடராக வர முடியும் அந்த மாதிரியான ஒரு பார்க்கும்போது சனி ஆட்சியோ உச்சமோ இருந்து அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியனுடைய சிம்மமும் சூரியனும் நல்ல சுபத்தோட இருந்தாரே ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்டாய கட்டாயமோ மாற்றங்களோ வரும் சனி பகவானின் தான் பொதுவாகவே எல்லாருமே ஆட்சி பீடத்தில் அமரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் சனி பகவானோ அல்லது ராகு பகவானோ இருக்கும் பொழுதுதான் அதனால சனி வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா யாருக்கா இருந்தாலும் அவரை கொடுக்கும் பொழுது யாராலையும் தடுக்க முடியாது எந்த கிரகங்களாலும் தடுக்க தடுக்கவும் முடியாது அவ்வளவு பெரிய மிக பெரிய உன்னதமான எல்லாவற்றையும் எடுத்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் ஆனால் நேர்மையும் நியாயமும் தர்மமும் இது எல்லாத்தையும் கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு அது தானாகவே வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வரும் சரி இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்த இல்லையானால் சனி அதாவது அஷ்டமத்து சனி இருந்தாலும் சரி அஷ்டமத்து சனி இருந்தாலும் உடல் நலத்தை வண்டி வாகனங்களில் ஆக்சிடென்ட உருவாக்குவார் மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துவார் திருத்தனமான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவார் திருட்டுத்தனமான விஷயங்கள்ல உங்களுக்கு பொருள் வரக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுத்து அதில் மாட்ட வைப்பார் அதாவது ஜெயில் அந்த மாதிரியான சிறைவாசம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகக்கூடிய அளவுக்கு செய்வார் உடல் நலத்தில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு இந்த அஷ்டமத்து சனியா இருந்த அஷ்டம சனியில் சரி இந்த சனி பகவான் இவ்வளவு பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர் என்ன என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா முதல் பரிகாரம்னு சொல்லக்கூடியது சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம் சனி பகவானின் காயத்ரி மந்திரம் நான் என்னுடைய இந்த வீடியோலேயே நடுவில் வந்து கிளிப்பிங் மாதிரி போடுறேன் பார்த்துக்கோங்க அவருக்கு ரெண்டு காயத்ரி மந்திரம் சொல்றா ஓம் சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்திராய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்னு ஒரு காயத்ரி மந்திரமும் ஓம் காகத்வஜாய வித்மகே අගග <laughs> හස්ථායදීමහි தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்னு இன்னொரு காயத்ரி மந்திரமும் ரெண்டும் சொல்கிறான் இந்த காயத்ரி மந்திரத்தில் ஏதாவது ஒன்று சனி காயத்ரில் ஏதாவது ஒன்று ஒரு நாளைக்கு எட்டு முறை ஜபிச்சு வர்றதன் மூலியமாக சனி பகவானுடைய தொல்லைகளில் இருந்து அதாவது முடிந்த அளவுக்கு விலகக்கூடும் அப்படின்றது சொல்கிறோம் சாரி இப்போ சனி பகவானுடைய தொல்லைகளில் இருந்து வேறு என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கோ பிராமணர்களுக்கோ உங்களால் முடிஞ்ச வேஷ்டி துண்டு அதாவது துண்டுன்றது வஸ்திரம் அதாவது அதாவது வேஷ்டி உத்திரியம் அதாவது ஒம்பது வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும் எண்ணெய் நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் வந்து கோவிலில் வந்து விளக்கேற்றத்துக்கு கொடுக்கறதும் மூலியமாகும் ஒரு பாத்திரத்துல அதாவது புதிய பாத்திரத்துல எண்ணெய் போட்டு நல்லெண்ணெயை போட்டு அதாவது செக்கெண்ணெயை போட்டு அங்கே இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும் கீழ்த்தட்டு மக்கள் அதாவது இந்த தூய்மை தூய்மை பணி செய்கிறவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தப்பட்ட இல்லைன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்குறதன் மூலியமாகும் இதை தவிர பார்த்தலாம் கருப்பு கொடை தானம் செய்யறதன் மூலியமாக அதை தவிர தடி தானம் செய்யறதன் மூலியமாக தடினா அந்த வயசானவங்க ஊடின்னு போகக்கூடிய தடி தானம் செய்யறது மூலியமாகவும் சனி பகவானுக்கு ஏற்ற பரிகாரமாக சொல்லப்படுறது அதை தவிர எள்ளு உருண்டை தானம் செய்கிறது காக்காய்க்கு சாதம் வைக்கிறது அதை தவிர எள்ளு விஷயமான எள் எண்ணெய் எடுத்து அது தானம் கொடுக்கறது அது தவிர பார்த்த இந்த சனி பகவானுக்கு இரும்பு மிகவும் முக்கியமானது அதனால் இந்த உடல் உழைப்பு செயற்பவர்களுக்கு இரும்பு தானம் கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு சொல்லக்கூடிய பிரீத்தியாக சொல்லப்படுறது சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த கு சனி வக்ர நிவர்த்தி இந்த ஒரு கால் வருஷம் அதாவது நானூற்றி எண்பத்தெட்டு நாள் எப்படி இருக்குது அப்படின்றதை இந்த குரு பயிற்சியையும் கேத்துவினுடைய பயிற்சியையும் வைத்து எப்படி இருக்குன்றதை ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பரின் பெயர் இதை மட்டும் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் முதல்ல அதை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நானும் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் சந்தி தான் வந்து முக்காவாசி பேர் என்கிட்ட வர்றவா எல்லாம் புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவா புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதமாக இருக்கும் நினச்சின்னு மிதுனத்துலேயே வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரல அர்ச்சனை பண்ணிட்டு இருப்போம் ஆனால் அவள் நாலாம் பாதமாக இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரிஷம்னு சொல்லுவாள் மிருகசீரிஷம் வந்து ரிஷபராசிலேயும் இருக்குது மிதுன ராசிலையும் இருக்குது அவாருடைய டிகிரி என்ன டிகிரியில் இருக்குது பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர்களுக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய கோல்சார பிரகாரம் என்னென்ன இது நடக்கிறது தசாபுக்தி அந்தரம் சூக்மத்தை வச்சு அவருடைய கோல்சாரத்தையும் வச்சு என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கர நிவர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் கடகம் புனர் பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி கடகராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திரபான் இந்த ராசிக்கு பார்த்தேன்னா இப்போ அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தி ஆனவுடனே கொஞ்சம் கடினமான காலங்கள் உருவாக போகிறது சரி கடினமான காலங்கள் உருவாக போகிறது அப்படின்னா வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு வருமா அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா பார்க்கணும் எப்படின்னா இந்த சனி வக்ர நிவர்த்தியின் பொழுது அதாவது எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது நிச்சயமாக பிரச்சனையை ஏற்படுத்துவார் அதாவது மறைந்திருக்க வேண்டிய கட்டாயமோ இல்லைன்னா ஆயுள் சம்பந்தமாக பிரச்சனையோ ஆக்சிடென்ட்டு இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் நடக்கிறதோ தொழிலில் மிகப்பெரிய முடையும் அதை தவிர வந்து உடல் நலத்தில் பெரிய பிரச்சனைகளோ வரக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும் ஏன்னா சனி பகவான் ஆயுள் காரகனே எட்டாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை எட்டாம் இடத்துல இருந்து அஷ்டமத்து சனி நடத்தும் பொழுது உடல் நலத்தில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டம் வந்து மொத்த இந்த ஒன்றரை வருஷமுமே இருக்குமா அப்படின்னா சனி வக்ர நிவர்த்தி வந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் வந்து சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை அவர் பார்க்குறார் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழிலில் ஒரு மிகப்பெரிய சருக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த காலகட்டத்தில் வந்து தொழிலில் மிகப்பெரிய சருக்கள் வரும் யாரையும் நம்ப வேண்டாம் பொறுமையாக நல்லது ஏன்னா ஏழாம் அதிபதியே எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தர் மூலியமாக பிரச்சனையும் நண்பர்கள் மூலியமாக பிரச்சனையும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு அமையும் வேலை மாற்றங்கள் வரும் வேலையில் சொப் அதாவது எந்த வேலை செய்தாலும் அதற்கு வந்து பாதி பணம் தான் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது நூறு சதவீத உழைப்பை போட்டாலும் உங்களுக்கு ஐம்பது சதவீதத்துக்குண்டான வருமானம் தான் வரும் வருமானத்தில் சற்று பின்னடைவு குடும்பத்தில் கொஞ்சம் என்ன சொல்கிறது சலசலப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையே வந்து சனி பகவான் பார்க்குறதுனால குடும்பத்தில் சற்று சலசலப்பு இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பார்த்தோன்னா பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது மிகவும் நன்மை இந்த காலகட்டத்தில் யாருக்கும் தேவையில்லாத வாக்கு கொடுத்து இந்த காலகட்டத்தில் நான் வந்து பணத்தை திருப்பி கொடுத்துருவேன் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருவேன் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறது இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதும் எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்காமல் இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது இந்த ஒன்றரை வருஷத்தில் பார்த்தலையென்னால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார் அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் அதை பார்த்தேன்னா குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்க ஆளுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது மிஸ்கேரேஜ் ஆகிறதோ இல்லைன்னா அபார்ஷன் ஆகிறதோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மருத்துவர் எந்த மருத்துவர்கிட்ட போயின்னு இருக்கீங்களோ அந்த மருத்துவர்கிட்ட கரெக்டாக போய் ஒழுங்காக பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு மாற்றங்கள் வரும் ச அந்த சனீஸ்வர காயத்திரியும் சொல்லியிருக்கேன் அதை வந்து பண்ணுங்க ஏன்னா சரணாகதி தான் உன்னே வழி சனிஸ்வர காயத்ரி டெய்லி சொல்லுண்டே வாங்குவோம் சரி இந்த காலகட்டத்தில் பார்த்தில்லையேன்னால் அதாவது சனி பகவான் இந்த ஒரு ஒன்றரை வருஷ காலகட்டத்தில் ஒரு குரு பயிற்சியும் வருது ஒரு ராகு கேத்து பயிற்சியும் வருது இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடத்தில் ராகு பகவான் போகும்போது உங்களுக்கு ஒரு பெரிய உயர்ந்த நிலையை கொடுப்பார் அவர் எப்போ போகிறார் அப்படின்னா நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் அதை தவிர குரு பகவானும் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போயிருக்கார் பன்னெண்டாம் இடத்துல வந்து ப பயிற்சியாக பன்னெண்டாம் இடத்துல போகும்பொழுது என்ன ஆக போகிறது அப்படின்னா அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் மறைந்த குருவாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த அவர் சனியும் பார்க்குறார் அதனால் ரொம்பவும் மோசமான கஷ்டமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பீரியட் அப்படின்னு சொல்லப்போனால் இந்த நவம்பர் மாதத்திலிருந்து அடுத்த அதாவது மே மாதம் மரணம் சொல்லலாம் ஏன்னா அதற்கு பிறகு குருவின் பார்வை சனி பகவானுக்கு படுறதுனாலையும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார் நாட்டை விட்டு வெளியவோ வீட்டை விட்டு வெளியவோ ஊரை விட்டு வெளியவோ இருந்து உங்களுடைய தொழில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தனித்து இருக்க வேண்டிய கட்டாயத்தை கொடுப்பார் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் ரொம்ப பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காது வரலும் போயிட்டு திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் இடத்தில் ஆறாம் அதிபதியும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு தேவையற்ற கடன்கள் கடன்களும் செலவுகளாக போகக்கூடிய கடன்களாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இப்ப பார்த்தேன்னா இந்த நவம்பர்ல இருந்து பிப்ரவரி வரலும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வர வந்து இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் சரியில்லை உங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது நிச்சயமாக மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த இந்த அஷ்டமத்து சனி சற்று பின்னடைவை கொடுத்தாலும் ஒரு ஆறு மாதம் அதாவது அடுத்த மே மாதத்துக்கு மேல பார்த்தேன்னா சிறு சிறு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது ரொம்ப பிரச்சனைகள் வந்து இந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த கடக ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏற்கனவே நாங்கள் எளிய பரிகாரம்ன்றத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதை தவிர நீங்கள் வந்து ஆனால் அருகில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதாவது வானூர் வட்டத்தில் அங்கே ஒரு சனீஸ்வரன் இருபத்தி ஏழு அடியில் இருக்கிற அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு வந்து வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் எல்லா பிரச்சனைகளிலும் நிச்சயமாக விடுதலை கிடைக்கும்